தமிழ்நாடு முழுவதும் கடந்த ரெண்டு நாளாக கேப்டன் விஜயகாந்த் பற்றி தாங்க பேசிட்டு வர்றாங்க. நேத்தைக்கு, அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டு, உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவர் உயிரிழந்ததை யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியலைன்னு தாங்க சொல்லணும். எப்படி அவர் வாழ்ந்தாருங்கிறது அவரோட மறைவு செய்தி வந்ததுக்கு பின்னாடி தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ரசிகர்கள், தொண்டர்களின் கண்ணீருக்கு நடுவில் விஜயகாந்த் ரொம்பவே அமைதியான முறையில் அடக்கம் செய்யப்பட்டாருங்க. விஜயகாந்த் நம்ம விட்டு பிரிஞ்சாலும் அவரோட நினைவுகள் எப்பவுமே மக்கள் மனதில் நிலைச்சு நிற்கும் தான் சொல்லணும். நடிகர் விஜயகாந்த் குறித்து விஜய் முன்னாடி பேசிய ஒரு வீடியோ பதிவு இப்போ சமூக வலைதளங்களில் வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் அவர், கிளாஸ் ஆடியன்ஸ், மாஸ் ஆடியன்ஸ்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அது மாஸ் ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க நடிகனை நடிகனாக ஒத்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, ஒரு பெரிய ஹீரோனா அது அண்ணன் விஜயகாந்த் தான். செந்தூரபாண்டி படத்தில் அவருக்கு தம்பியாக நான் பண்ணியிருக்கேன், அவர் மூலமாக நான் ரசிகர்களுக்கு அறிமுகமாகிறேன்னு பேசியிருக்காருங்க. அவரை பற்றி பேசின வீடியோ இப்போது இணையத்தில் ரொம்பவே வைரல் ஆகிக்கிட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.